ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily 10 questions GK questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதுவும் syllabus வைஸாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது 72வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், 100 கொஸ்டினை நோக்கி நம்ம வேகமாக வந்து போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம ஏற்கனவே என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் முதல்ல பார்த்துட்டு தான் இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். அப்படி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் முதல் வேத கடிகாரத்தை நிறுவியுள்ள மாநிலம் எது? எதுங்க? இந்தியாவின் முதல் வேத கடிகாரத்தை நிறுவியுள்ள மாநிலம் எது? ஸோ பாருங்கள், ஆன்சர் தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உஜ்ஜயினி அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வேத கடிகாரத்தை வந்து நிறுவியிருக்காங்க. அப்போ இந்தியாவில் முதல் வேத கடிகாரத்தை நிறுவியுள்ள மாநிலம் எதுனா மத்திய பிரதேசம். அதுவும் குறிப்பிட்டு உஜ்ஜயினி அப்படின்ற இடத்துல நிறுவியிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட 85 அடி உயரம் கொண்டதுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த சூரியன் அந்த தோற்றம் மாதிரி அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு கடிகாரமாக வந்து இது வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? இப்போ முதல் கேள்விக்கான ஆன்சர் பார்த்தாச்சு. ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸை நீங்கள் டெஸ்ட் போலேயே கூட நீங்கள் அட்டன் பண்ணலாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம டைமிங் கொடுப்போம், அந்த டைமிங்க்கு நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட்டு போல் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டின், பூசா நிறுவனம் என்பதன் தலைமையகம் எங்குள்ளது? ஸோ பூசா நிறுவனம் என்பதோட தலைமையகம் எங்கே இருக்குது? நம்ம பாருங்கள், கெமிஸ்ட்ரி சயின்ஸ் தான் பார்க்குறோம். அதில் உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் பார்க்குறப்போ ஸோ அது சார்ந்த அந்த நிறுவனங்களையும் நம்ம பார்க்குறது நல்லதுங்க. ஓகேங்களா? அப்போ பூசா நிறுவனம் என்பதன் தலைமையகம் எங்குள்ளது? Kolkata, New Delhi, Kerala, Karnataka. Super, இவ்வளோ டைமிங் போகுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பூசா நிறுவனத்தோட தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா நியூ டெல்லி தாங்க இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது இந்தியன் அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இதை IARI அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? IARI அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். ஓகேங்களா? இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்க, பூசா நிறுவனம் அப்படின்னு இதை வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நிதியை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ICAR அப்படின்ற நிறுவனம் தாங்க அதுக்கு வந்து ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது Indian Council of Agriculture Research அப்படின்ற அந்த நிறுவனம் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கு நிதியை கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா நியூ டெல்லியில் தாங்க வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதனோட வேளாண் துறை அமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட தலைவராக வந்து இருப்பார். ஓகேங்களா? அப்போ பூசா நிறுவனம் அது வந்து அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இன்ஸ்டியூட், அதாவது இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனமாக இருக்கும். அது வந்து தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த ரெண்டு செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸ், தமிழ்நாட்டின் முதல் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற முதல் வீராங்கனை யார்? பாருங்கள், தமிழ்நாட்டோட கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற முதல் வீராங்கனை யார் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்விங்க.
ஸோ அக்ஷதா கிருஷ்ணமூர்த்தி, வைசாலி, நிர்மலாசாமி, பிரியதர்ஷினி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்தாச்சு. ஆன்சர்ஸ் பாருங்கள். சூப்பர். ஸோ டைமிங் கொடுத்துட்டேங்க. நிறைய நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைஷாலி. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். தமிழ்நாட்டோட கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற முதல் வீராங்கனை அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா வைஷாலி தான். ஓகேங்களா? இவங்க 84வது கிராண்ட் மாஸ்டராக வந்து பட்டம் வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் ஞாபகம் வச்சுங்க. கேட்டால் எத்தனாவது கிராண்ட் மாஸ்டர்னு கேட்கலாம். 84வது கிராண்ட் மாஸ்டர். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஏன்னா சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால அடுத்து நம்ம ஜியாகிரஃபி தாங்க பார்க்க போகிறோம். ஜியாகிரஃபியை பொறுத்தவரை நம்ம ஆசியா தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பாருங்கள், நம்ம ஆல்ரெடி திபெத் வந்து பார்த்தீங்கன்னா திபெத் பீடபூமியை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். அது மூன்றாம் துருவம்னு அழைக்கப்படுது, உலகின் கூரைன்னு அழைக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீடபூமிகள். இந்த பீடபூமிகளை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பீடபூமிகள், வடக்கு பீடபூமிகள் பிரிப்பாங்க. அதில் கீழே கொடுக்கறதுல பொருந்தாதது எது அப்படின்றதாங்க. ஸோ அரேபிய பீடபூமி சவுதி அரேபியா, தக்கான பீடபூமி இந்தியா, ஷான் பீடபூமி ஜப்பான், யுனான் பீடபூமி சீனா. ஸோ இதில் எதுங்க தவறாக இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏங்க? ஏன்னா ஷான் பீடபூமி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே காணப்படக்கூடியது? மியான்மரில் காணப்படக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இங்கே என்னன்னு வந்திருக்கணும்? மியான்மர் அப்படின்னு வந்திருக்கணும். ஜப்பான் அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? அப்போ அரேபிய பீடபூமி அப்படின்னா சவுதி அரேபியா, தக்கான பீடபூமி அப்படின்னா இந்தியா, யுனான் பீடபூமி அப்படின்னா சீனா. இது எல்லாமே கரெக்டு தாங்க. ஷான் பீடபூமி எங்கே காணப்படுதுன்னா மியான்மரில் காணப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ சி, யாரெல்லாம் சி கெஸ் பண்ணீங்களோ அவங்கெல்லாம் கரெக்டாக படிச்சிருக்கீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்? குப்தாஸ் பார்த்துட்ருக்கோம். குப்தாஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலந்தா பல்கலைக்கழகம். ஸோ குப்தாஸ்க்கும் நாலந்தா பல்கலைக்கழகம் என்ன சம்மந்தம் வருதுன்னா, ஏன்னா குப்த வம்சத்தை தான் என்ன பண்ணியிருக்கோம், இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னோசியோட பேரரசரான அந்த ஹர்ஷர் வந்ததுக்கப்புறம் என்ன இருக்குன்னா இன்னும் அந்த நாலந்தா பல்கலைக்கழகம் இன்னும் மேலோங்கி இருக்குங்க. அதனால தான் அது சார்ந்து நம்ம இதை பார்க்குறோம். ஸோ இது கூற்றுகளை கவனி பாருங்கள், 4 கூற்றுகள் இருக்குது. ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கெஸ் பண்ணுங்கள். மகாவிகாரா என அழைக்கப்பட்டது. ஸோ கூற்று 1 மகாவிகாரா என அழைக்கப்பட்டது. யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்படும் உலகின் தொன்மை சின்னமாகும். இந்தோனேஷியாவின் சைலேந்திர வம்சத்துடன் தொடர்பு கொண்டது. மம்லுக் வம்சத்தின் பக்தியார் கில்ஜி படையால் அழிக்கப்பட்டது. ஸோ படைங்க, ஓகேங்களா, படையால் அழிக்கப்பட்டது. சூப்பர். 4 ஆப்ஷன் பார்த்துருப்பீங்க, கெஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி, டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? யாரெல்லாம் டி போட்டிங்களோ அவங்களாம் குப்த வம்சம் நல்லா படிச்சிருக்கீங்க. ஏன்னா மகாவிகாரா அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் எப்படி அழைக்கப்படுது? மகாவிகாரான்னு அழைக்கப்படுது. கரெக்டு தான். இது யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு உலகின் தொன்மையான சின்னமாக தான் இது வந்து கருதப்படுது. இந்தோனேஷியாவோட சைலேந்திர வம்சத்தோட தொடர்பு கொண்டதுங்க. ஏன்னா இந்த வம்சத்திலிருந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே ஒரு மடாலயத்தை என்ன பண்ணியிருக்காரு, கட்டி கொடுத்துருக்காரு. எங்கே? இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இந்தோனேஷியா வம்சத்தோட சைலேந்திர வம்சத்தோட இருந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, மடாலயத்தை கட்டி கொடுத்துருக்காரு. அதனால் அதான் கூட நேரடியான தொடர்பில் இருந்திருக்காங்க. மம்லுக் வம்சத்தோட பக்தியார் கில்ஜி, ஆமாங்க. ஸோ பக்தியார் கில்ஜியோட படையெடுப்பால் தான் என்ன பண்ணியிருக்கோம், இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து அழிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனில் முக்கியமான சட்ட திருத்தங்கள் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஐந்தாவது, பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பொது வகுப்பினருக்கு, ஓகேங்களா? ஸோ சின்ன சின்ன டைப்பிங் மிஸ்டேக் இருக்குது, பார்த்துக்கலாம். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பொது வகுப்பினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் எது? பாருங்கள், பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கவங்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் எது? சூப்பர். ஸோ பாருங்கள், ABCD 4 options இருக்குது. 99 சட்ட திருத்தம் 2014, 100 சட்ட திருத்தம் 2014, 101 2016, 103 2019. சூப்பர். எதுங்க? 103 2019. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பொது வகுப்பினருக்கு என்ன பண்ணுறாங்க, 10% இடஒதுக்கீடு வழங்க சட்ட திருத்தம் கொண்டு வந்த சட்ட திருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 103வது சட்ட திருத்தம் 2019. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கொஸ்டின் எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையிலும் அதையும் நம்ம அப்படியே தெளிவாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ ஊரக வேளாண்மை வேலையின்மை தான் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அதில் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகையில் ஊரகத்தில் வாழும் மக்கள் தொகை விழுக்காடு. பாருங்கள், ஊரக பகுதியில் வாழக்கூடிய அந்த மக்கள் தொகையோட விழுக்காடு எவ்வளோ இருந்தது, எந்த கணக்கெடுப்பின்படி? 2011 கணக்கெடுப்பின்படி. ஓகேங்களா? ஸோ 40, 50, 60, 70. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 60 விழுக்காடு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ 60 விழுக்காடு மக்கள் எங்கே வாழுறாங்க? ஊரக பகுதியில் வாழக்கூடியவங்களாக தான் வந்து இருக்காங்க. அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து INM, Indian national மூவ்மெண்ட்டுங்க. இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை நம்ம முக்கியமான தலைவர்கள் தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ ஒரு எட்டயபுரத்தில் பரப்பார். 1904 தமிழ் ஆசிரியராக மதுரையில் பணிபுரிஞ்சிருப்பார். சுதேசமித்திரன் பத்திரிகையில் உதவி ஆசிரியராக பணியாற்றிருப்பார். அப்புறம் இந்தியான்ற பத்திரிகை ஆசிரியராக இருப்பார். பாலபாரதம் அப்படின்ற ஆங்கில பத்திரிகை வெளியிட்டிருப்பார். ஸோ இவர் என்ன பண்ணியிருப்பாங்க, இவருக்கு கைது செய்ய இது பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்பார், பாண்டிச்சேரிக்கு போயிருப்பார். இதெல்லாமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் தான். 1921 என்ன பண்ணியிருப்பார், இறந்துட்டுருப்பார். ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது சத்தியமூர்த்தி. ஸோ உங்களுக்கு பாருங்கள், ஆப்ஷன்ஸ் நாலு கேள்விகளும் இருக்குது, ஆப்ஷன்ஸும் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ என்ன வரும்னு பார்த்து ஆன்சர் வந்து கெஸ் பண்ணுங்கள். சரி பார்க்கலாமா? ஸோ கூற்று 1 பாருங்கள். இவர் காமராசரின் அரசியல் குரு ஆவார். ஆமாங்க. ஸோ காமராசரோட அரசியல் குரு யாரானா இந்த எஸ் சத்தியமூர்த்தி தான். கரெக்டு தாங்க. 1887 ஆகஸ்ட் 19 தீயமயம் தீயமயத்தில் பிறந்தார். ஆமாங்க, இது எங்கே இருக்குடானா சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து தீயமயம். ஸோ 1887 ஆகஸ்ட் 19 அன்னைக்கு தீயமயத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இவர் வந்து பிறந்திருக்காரு. ஓகேங்களா? 1930 அகில இந்திய காங்கிரஸ் தமிழ்நாட்டு தலைவரானார். ஆமாங்க. ஸோ 1930 இவர் என்ன பண்ணியிருப்பாங்க, அகில இந்திய காங்கிரஸோட தமிழ்நாட்டு பிரிவோட தலைவராக வந்து யார் இவரை நியமிச்சிருப்பாருன்னா ராஜாஜியால் நியமிக்கப்பட்டிருப்பார். யார்? எஸ் சத்தியமூர்த்தி ராஜாஜியால் நியமிக்கப்பட்டிருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் 1939 சென்னை மேயராக இருந்தார். ஆமாங்க, 1939 சென்னை மேயராக இருந்திருப்பார். அப்போ தான் என்ன பண்ணியிருப்பார், நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த பூண்டி நீர்த்தேக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கட்ட ஏற்பாடு செஞ்சவர் இவர் தான். ஓகேங்களா? ஆனால் அது யார் திறந்து வச்சிருப்பாருன்னா, ஸோ நம்ம காமராசர் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, திறந்து வச்சிருப்பார். அப்புறம் அது சத்தியமூர்த்தி சாகரணை அப்படின்றதெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பார். தமிழ்நாடோட காங்கிரஸ் கமிட்டியோட அந்த பில்டிங் என்ன பண்ணியிருக்காங்க, சத்தியமூர்த்தி பவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இவரோட பேர் தான் வந்து வச்சிருக்காங்க. இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இவர் 1943 என்ன பண்ணியிருப்பார், காலமாயிருப்பார். சரிங்களா? சரிங்க. இப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி அனைத்துமே சரிதாங்க. இவர் காமராசரோட அரசியல் குரு தான். தனியாக கேள்வி கேட்டிருக்காங்க. 1887 ஆகஸ்ட் 19 தேமயத்தில் பிறக்கிறாரு. அகில இந்திய காங்கிரஸ் தமிழ்நாட்டு தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா 1939 வந்து 30ல் ஸ்டார்ட் ஆகிறாரு. 39 வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மேயராகவும் இருக்காருங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஓகேங்களா? ஸோ கெஸ் பண்ணுங்கள். மணிமொழி கோவை எனும் நூல்களில் பொருந்தாதது எது? மணிமொழி கோவை எனும் நூல்களில் பொருந்தாதது எது? 4 ஆப்ஷன்: நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, பழமொழி 400, ஆசார கோவை. இதில் எது பொருந்தாதது சொல்லுங்கள் பார்க்கலாம். Super guys. So இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி 400. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை இது மூன்று நூல்களும் சேர்த்து தான் எப்படி அழைக்கப்படுதுனா மணிமொழி கோவை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. எந்தெந்த நூல்கள்? நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை இந்த மூன்று நூல்களும் சேர்ந்து தான் மணிமொழி கோவை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அப்போ பழமொழி 400 வந்து இதில் பொருந்தாது. இதுமாரி பொருந்தாதுன்னு கேட்கலாம். ஏன்னா மூணு நூல்கள் சேர்த்து மணிமொழி கோவைன்னு அழைக்கப்படுறதுனால பொருந்தாததுன்னு கேட்கலாம். அப்போ இங்கே ஆன்சர் வந்து பழமொழி 400. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9ங்க. ஸோ யூனிட் 9ஐ பொறுத்தவரை நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பீடபூமிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஒரு கூற்று காரணம் தான் நம்ம பார்க்க போகிறோம். கூற்று பாருங்கள். தமிழ்நாட்டில் தாமிரபரணி ஆற்றை தவிர மற்ற ஆறுகள் அனைத்தும் வற்றும் ஆறுகளாகும். பாருங்கள், தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தாமிரபரணி ஆற்றை தவிர மீதி எல்லா ஆறுகளுமே என்ன பண்ணுமா, வற்றக்கூடிய ஆறுகளாக தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், இது தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு ஆகிய இருபருவ மழைகளையும் பெறுகிறது. ஓகேங்களா? கூற்று காரணம். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. என்ன வரும் ஆன்சர்ஸ் பாருங்கள். ஓகேங்களா?
சூப்பர் ஆன்சர் நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம். ஏன்னா தமிழ்நாட்டில் தாமிரபரணி மட்டும் தான் வற்றாத ஆறாக இருக்குது. என்ன காரணம்னா தென்மேற்கு மழை பெய்யறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தண்ணியை வாங்கி பெறுது. அதே போல் வடகிழக்கு மழை பெய்யறப்போ தண்ணி பெறுது. அப்போ இந்த இரு பருவங்களோட மழையும் வந்து தண்ணி பெறத்துனால இது எப்பவுமே வற்றாத நதியாகவே வந்து ஓடிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ தாமிரபரணி வந்து வற்றாத நதியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. சர்மாவின் ஊதியம் ராமின் ஊதியத்தை விட 50% அதிகம். பாருங்கள், சர்மான்றவரோட சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ராம் அப்படின்றதோட சம்பளத்தை விட எவ்வளோவாம்? 50% அதிகமாக. 50% அதிகம் எனில் ராமின் ஊதியம் சர்மாவின் ஊதியத்தை விட எத்தனை சதவீதம் குறைவு? ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சர்மாவின் ஊதியம் ராமின் ஊதியத்தை விட 50% அதிகம். அப்போ ராம் தான் கம்மியாக வாங்குறார், அவரோட சர்மா அதிகம் வாங்குறாரு. இதை நல்லா முதல்ல புரிஞ்சுங்க. அப்போ ராமோட ஊதியம் எவ்வளோ பர்சன்டேஜ் கம்மி அப்படின்றத நம்மளை வந்து கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அதிகம்னு வந்தால் நம்ம என்ன பண்ணணும்னு ஃபார்முலா சொல்லியிருக்கோம். குறைவுன்னு வந்தால் R by 100 minus R into 100ன்னு போட சொல்லியிருக்கோம். இங்கே அதிகம்னு வந்துக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போது R by R plus 100 into 100 அப்படின்னு போடுவோம் பர்சன்டேஜுக்காக. ஓகேங்களா? அப்போது ஆர், அப்போ ஆரோட விலை எங்க 50. 100 ப்ளஸ் 50 எவ்வளோ வரும்? 150 இன்ட்டு 100. புரியுதுங்களா? 6 100 ப்ளஸ் 6ன்றதுனால 150, இது பர்சன்டேஜுக்கு 100. அப்போ ஒரு ஜீரோக்கு என்ன பண்ணலாம்? ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். பாருங்கள், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாங்களா? அடிச்சிடலாம். 3 5 5, 3 5 5, 2 5 10, 3 5 5, 2 5 10. ஓகேங்களா? அப்போ 50 2 100, 100 பை 3ன்னு வருதுங்க. அப்போ 100 பை 3னா 100 என்ன பண்ணலாம்? 3ஆல் வகுத்தானா வரும் 3 3 9, மீதி 1, 3 3 9, மீதி 1. அப்போ புள்ளி வச்சு மறுபடியும் போட்டு ஜீரோ சேர்த்தினா மறுபடியும் 3 3 9. அப்போ இதே போல் தான் இதுனா என்ன இருக்கும், போய்கினே இருக்குங்க. அப்போ மீதி என்ன வருது? 1 வருது. ஓகேங்களா? அப்போ 33 1/3 மீதி என்ன வருதோ அதை மேலே போடுவோம், எதால் வகுக்கிறோமோ அதை கீழே போடுவோம். அப்போ 33 1/3. ஓகேங்களா? அப்போ 33 1/3 அளவுக்கு பர்சன்டேஜ் என்ன பண்ணுறாரு அவர் வந்து சம்பளத்தை வந்து குறைவாக வந்து வாங்குறாரு. யார்? ராம் வந்து குறைவாக வந்து வாங்குறாரு. ஓகே கைஸ், இந்த வீடியோக்கான கேள்வி நம்ம பார்க்கணும் இல்லையா? யாருடைய நினைவு நாள் மகா பரிநிர்வான் திவாஸ் என அனுசரிக்கப்படுகிறது? யாருடைய நினைவு நாள் மகா பரிநிர்வான் திவாஸ் என அனுசரிக்கப்படுகிறது? ஸோ இந்த கேள்விக்கான கேள்வி வாய்ப்புகள் இருக்குங்க. ஜவஹர்லால் நேரு, காந்தி, அம்பேத்கர், அப்துல் கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ யாருன்னா டெஸ்ட் போல் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.